ஓம் சக்தி. ஒரு பயனுள்ள வீடியோ செய்யலான்னு பாபுஜி சாமிகள் ஃபீல் பண்ணுறேன். அதாவது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் நிறைய தகவல் வருது, என்ன பண்ணுறது சாமிஜின்னு எங்களை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டிய ஒரு தகவலுக்கு வேண்டி இப்போது வாட்ஸ்அப் இருக்குது பார்த்துங்க. இந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் வருது, நிறைய வீடியோஸ் வருதுனால ஃபோன் ஹேங்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு மென்டலாக நீங்கள் மைண்ட் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறீங்க, அது நல்லா தெரியும். அதுக்காக மலுமிச்சம்பட்டி விஸ்வபிரம்ம ஜெகத்குருவாக இருக்கின்ற பாபுஜி சாமிகள் எங்களை நிறைய பேர் இதுக்கு என்ன வழின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் ஒரு டெக்னிக்கலாக ஒரு வழி சொல்கிறேன். என்ன வழின்னா, இப்போ இந்த வாட்ஸ்அப் இந்த இது இருக்குது. இந்த வாட்ஸ்அப் மேலே பார்த்திங்கன்னா ஒரு 3 புள்ளி மாதிரி இருக்கும். அந்த 3 புள்ளி டச் பண்ணுங்கள். டச் பண்ணோன்னே செட்டிங்ஸ் அப்படின்னு வரும். அந்த செட்டிங்ஸில் பாருங்கள், first business tools, account, chat, notification, data and storage usage. அந்த டேட்டா அண்ட் ஸ்டோரேஜ் யூசேஜை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நெட்வொர்க் யூசேஜ், ஸ்டோரேஜ் யூஸிங், அப்புறம் when using mobile data அப்படின்னு சொல்லி வந்திருக்கும். When using mobile data பார்த்துங்க. அந்த when using mobile data touch பண்ணிங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு when using mobile டேட்டான்னு வரும். அப்போது அதில் வந்து என்ன ஃபோட்டோஸ், ஆடியோ, வீடியோ, டாக்குமெண்ட்ஸ் இப்படியெல்லாம் இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, இதனால தான் உங்களுக்கு நிறைய ஃபோட்டோ டவுன்லோட் ஆகிடுது, வீடியோ ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடுதுனால டேட்டா தீர்ந்துடுது. அப்புறம் ரெண்டாவது வந்து ஃபோன் ஹேங் ஆகுது. இப்போ வந்து டாக்குமெண்ட்ஸை கேன்சல் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட் எல்லாம் ரெக்கார்ட் ஆகாது. வீடியோஸ் கேன்சல் பண்ணிங்கன்னா வீடியோஸ் எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது. ஆடியோஸை கேன்சல் பண்ணிங்கன்னா ஆடியோஸ் ரெக்கார்ட் ஆகாது. ஃபோட்டோஸை கேன்சல் பண்ணி யார் எந்த ஃபோட்டோ போட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டவுன்லோட் ஆகிறது ஆகவே ஆகாது. அப்புறம் இந்த ஓகே அப்படிங்கிறத பட்டன் நீங்கள் அமுத்திடணும். ஓகேங்கிற பட்டன் அமுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு யூசேஜஸ் இப்படி வரும். அதாவது when using mobile data. இப்போ இந்த when using mobile டேட்டாவில் உங்களுக்கு ஃபோட்டோ மட்டும் எனக்கு ரெக்கார்ட் ஆகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸ் அப்படின்னு இது பண்ணிக்கலாம். இல்லை நான் ஆடியோஸ் மட்டும் தான் ரெக்கார்ட் பண்ணிக்குவேன், ஆடியோஸ் மட்டும் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னா ஆடியோஸ் ஓகே பண்ணிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு ஆடியோலாம் வேண்டாம், நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் எனக்கு அனுப்புவாங்க, டாக்குமெண்ட் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா மொபைல் டேட்டா டாக்குமெண்ட்டுக்கு மட்டும் யூஸ் ஆகும். அப்போ எனக்கு எதுவுமே வேண்டாம்ப்பா, எந்த குரூப்பில் எனக்கு தேவைன்னா நான் பார்த்துக்கிறேன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி பண்ணுங்கள். ஓம் சக்தி. இதை பண்ணுங்கள். நல்ல.